இருபத்தி ரெண்டாவது தேசிய அளவிலான கராத்தே போட்டி வந்து மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக்கில் வந்து நடைபெற்றது. அதில் தமிழகத்திலிருந்து இருபத்தி ஐந்து மாணவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு போட்டிக்கு சென்றிருந்தோம். அதில் வந்து கட்டா, குமித்தே, டீம் குமித்தே, டீம் ஃபைட்டுன்ற ஈவெண்ட்ஸ்லாம் நடைபெற்றது. அதில் சென்னையை சேர்ந்த மாணவர்கள் வந்து மா மாணவர் அருண் வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் யாமினி கோல்டு மெடல் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இன்ஸ்ட்ரக்டர், சீனியர் இன்ஸ்ட்ரக்டர் கேட்டகரியில் வந்து நான் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். என்னுடைய தலைமையில் தான் தமிழ்நாடு டீம் வந்து கலந்துக்கிட்டாங்க. இன்ஸ்ட்ரக்டர் ஈவெண்ட்டில் ஃபைட்டிங்கில் வந்து நான் கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி கட்டாவில் வந்து பிரான்ஸ் மெடல் பண்ணியிருக்கேன். அப்புறம் ராகவ், ஜனனின்றவங்க வந்து குமித்தேயில் வந்து சாரி கட்டாவில் வந்து தேர்ட் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. தனுஷ்யா வந்து குமித்தேயில் வந்து செகண்ட் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. இது இந்த போட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு மாநிலங்கள்லேருந்து மாணவர்கள் வந்திருந்தாங்க. நானே வந்து ஒடிசா, அப்புறம் வந்து மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் தமிழ்நாடுக்குள்ளேயே கூட வந்துருச்சு. மறுபடியும் என்னோடய ஆப்போனட் ஒரு ஆப்போனட் வந்து தமிழ்நாடு பிளேயரே வந்துட்டார். எங்கள் நம்ம டீம்லேயே வந்துருச்சு. அது வந்து தவிர்க்க முடியாதது. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒட்டுமொத்த போட்டியில் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாடு பிளேயர்கள் வந்து சிறப்பாக விளையாடுறாங்க. அது அவனோட, ஏன்னா அது நம்மளுடைய ஜீன்லேயே இருக்குது. வீரம் வந்து நம்மளுடைய ஜீன்லேயே இருக்குது. கராத்தேயே வந்து இன்றைக்கி இந்தியாவிலே வந்து முதல் இடத்துல வந்து நம்ம தமிழகம் தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது நம்மளுடைய ஜீன்லேயே இருக்குது. வீரம், வீரக்கலைகள் இன்றைக்கி வந்து பல வீரக்கலைகள் வந்து தமிழகத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. அதில் கராத்தேயும் ஒரு முக்கியமான கலை. இந்த கலையிலையும் நம்ம மாணவர் வந்து இந்த தேசிய அளவில் நிறைய சாதனைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அது இயல்பாகவே நமக்கு இருக்குது. நம்ம பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் நம்ம அவங்கள மோட்டிவ் பண்ணி விட்டோம்னா போதும். கொஞ்சம் அவங்களுக்கு என்ன ஊக்கம் கொடுத்துட்டு பயிற்சி கொடுத்தோம்னா போதும், அவங்க வந்து அடுத்தடுத்த நிலைகளுக்கு போயிடுவாங்க. சிறப்பாக இந்த வருஷம் நம்மளுடைய தமிழக மாணவர்கள் வந்து நிறைய பதக்கங்கள் பெற்று சாதனை படைச்சிருந்தாங்க. நடந்த அங்கே நடந்த போட்டியிலே வந்து நம்ம மாணவர்கள் வந்து இருபத்தஞ்சி மாணவர்கள் தான் அங்கே பங்கு பெற்றிருந்தாங்க. கிட்டத்தட்ட இரண்டாவது இடத்துல வந்து நம்ம அங்கே இருந்தோம். மகாராஷ்டிரா மாநிலத்திலேருந்து மாணவர்கள் நிறைய பங்கு பெற்றிருந்ததுனால அவங்களுடைய பதக்க எண்ணிக்கை வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. தமிழகத்திலேருந்து இருபத்தஞ்சி மாணவர்கள் மட்டும்தான் பங்கேற்றதுனால நம்ம வந்து இரண்டாவது இடத்துல வந்து அங்கே நம்ம பங்கு பெற்றோம். அதே நேரத்தில் சண்டையில் வந்து தமிழக மாணவர்கள் வந்து நெருங்க முடியல. அதே மாதிரி நான் வந்து இன்ஸ்ட்ரக்டர் ஈவெண்ட் எப்பயுமே வருட வருடம் நடக்கக்கூடிய எல்லா தேசிய போட்டியிலையும் இன்ஸ்ட்ரக்டர் ஈவெண்ட்டில் வந்து நான் முதல் இடத்தை பிடிச்சிட்டு வந்து அதே மாதிரி இந்த தடவையும் அந்த முதல் இடத்தை விட்டு கொடுக்காம முதல் இடத்தை பிடிச்சி வெற்றி பெற்றிருக்கிறோம்.
ஏன் சார் வந்து இப்போ மகாராஷ்டிராவில் இப்போ அந்த இடத்துல பண்ணுறனால உங்களுக்கு முதல் இடத்த பிடிக்க முடியலையா? அவங்க இடம் அவங்க மண்ணுன்றனால பிடிக்க முடியலையா?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எந்த இந்த போட்டி வந்து வருட வருடம் ஏதோ ஒரு மாநிலத்தில் கடைசியாக வந்து கோவாவில் நடந்தது, அதுக்கப்புறம் ஒடிசாவில் நடந்தது, அதே மாதிரி மகாராஷ்டிராலே பல இடங்களில் நடக்கும். மகாராஷ்டிராவில் இந்த தடவை நாசிக்கில் நடந்தது, அதுக்கு முன்னாடி பாராமதின்னு சொல்லி ஒரு இடத்துல நடந்தது, அதுக்கப்புறம் கண்டாலா, இந்த மாதிரி மாறி மாறி தான் நடக்கும். எந்த மண்ணாக இருந்தாலும் அது நமக்கு பிரச்சனை கிடையாது.
என்ன ஒன்று, அங்கே வந்து கொஞ்சம் அந்த டாமினேஷன்ஸ்லாம் இருக்கும். நார்த் இந்தியன், சவுத் இந்தியன் அந்த விஷயங்கள்லாம் இருக்கும். அதை தாண்டி திறமை தான் நிர்ணயிக்கப்படும். நம்மளுடைய திறமையாக நம்ம செயல்படும் போது அதை அவங்க மறுக்க முடியாது. அது அங்கீகரிக்கப்பட்டு நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நான் நம்ம மாணவர்களுடைய பர்ஃபார்மன்ஸால் தான், நம்மளுடைய அந்த பர்ஃபார்மன்ஸால் தான் நம்ம வந்து வெற்றி அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். இல்லை,
தற்காப்பு கலையில் வந்து அதிகமாக ஆர்வம் காட்டுறது ஆண்களா பெண்களா?
தற்காப்பு கலையில் பொறுத்தளவில் இது இருந்து இதுக்கு முன்னாடி ஆண்கள் தான் அதிகமாக ஆர்வம் காட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ சமீப காலங்களில் நிறையா பிரச்சனைகளை நம்ம சமூகம் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறனால இப்போ பெண்களும் வந்து அதிகப்படியாக ஈடுபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமநிலையில் தான் ஐம்பது ஐம்பது சதவீதம் இன்றைக்கி வந்து தற்காப்பு கலைகளில் பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க மாணவர்கள் வந்து. அது ரொம்ப முக்கியமான விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்போர்ட் இதெல்லாம் விட கராத்தியை பொறுத்தளவில் தற்காப்பு தான் முக்கியமானது. ஒவ்வொரு மாணவரும் இது வந்து தற்காப்புக்காக தான் கற்றுக்கிற வராங்க. தற்காப்புக்கு கற்றுக்கிட்டு வர பயிற்சி கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு போட்டியும் அவங்களுடைய திறமையை பரிசோதித்து பார்த்துக்கிறதுக்கான ஒரு வழியாக தான் இந்த ஸ்போர்ட்டை வந்து நம்ம பார்க்குறோம்.
சார், இப்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலையும் வந்து அவங்க ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. ஒரு ஃபேஷன் மாதிரி வந்து நிறைய பேர் கற்றுக்குறாங்க.
ஆமாம்
ஸோ பிளாக் பெல்ட்லாம் பார்த்தீங்கன்னா உடல் தகுதி அதெல்லாம் தேர்வு பண்ணி அதுக்கு ஒரு குறிப்பிட்ட வந்து டூரேஷன் ஒரு டைம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்
இதன் அடிப்படையில் தான் வந்து பிளாக் பெல்ட் கொடுப்பாங்க.
ஆமாம்
இப்போல்லாம் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒன் இயர்லேயே வந்து பிளாக் பெல்ட் வாங்கிடுறாங்களா, சில மாஸ்டர்ஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம்
அது எப்படி உங்களுக்கு அந்த யூனியன் அது மாதிரி இருக்குதா? எப்படி நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க?
ஆமாம். இது எங்களுக்கு வந்து ஃபெடரேஷன் இருக்குது. எங்களுக்கு ஃபெடரேஷன் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஸ்டைல்ஸ் இருக்குது. எல்லா துறையிலையும் ஒரு சில பதர்கள் இருப்பாங்க. அது மாதிரி இதுலேயும் சில பேர் இருக்கிறாங்க. ஒரு மாதத்தில் பிளாக் பெல்ட்டு கொடுக்குறது, அந்த ஒரு மாதத்தில் ஒரு உடற்பயிற்சியை கூட சீராக ஒரு ஆளை ஒருத்தரால் கற்றுக்கிட முடியாது. ஒரு உடற்பயிற்சியை முறைப்படி பயிற்சி பண்ணலைன்னு சொன்னால் அந்த உடற்பயிற்சி அவங்களுக்கு ஆபத்தாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது வந்து எல்லாத்துலேயும் போலி இருக்கிற மாதிரி இதுலேயும் ஒரு சில போலிகள் இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம தவிர்த்துறது நல்லது. ஏன்னா ஒருத்தருக்கு தற்காப்பு கலை கற்றுக்கணுன்றப்ப நல்ல ஆசிரியராக அவர் எத்தனை வருட அனுபவங்கள் இருக்கார், அவர் என்ன சாதிச்சிருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் இப்போ நானே அதனால தான் இப்போ நான் வந்து என்னுடைய மாணவர்களுக்கு ஒரு இன்ஸ்பயராக இருக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து போட்டியில் கலந்துக்கிறேன். போட்டியில் கலந்துக்கிட்டு நானும் வந்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ என்னுடைய மாணவர்கள் கலந்துக்கிட்டு அதே போட்டியில் நானும் கலந்துக்கிறேன். அந்த இடத்துல நான் தோல் தோத்துடலாம், எது வேணாலும் நடக்கலாம். ஆனால் அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. என்னுடைய மாணவர்கள் என்னை பார்த்து இன்ஸ்பயர் ஆகணும், நானும் அந்த களத்தில் கலந்துக்கிட்டு என்னுடைய திறமை என்னன்றது நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கலந்துக்கிறேன். அதனால் நல்ல அனுபவமான ஆசிரியர்களை பார்த்து நீங்கள் வந்து பயிற்சி பெறுறது முக்கியம். அப்போ தான் வந்து நீங்கள் ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ், மென்டல் ஃபிட்னஸ், அதே மாதிரி ஃபிசிக்கல் டிஃப உங்கள் கண்ட்ரோல், அதே மாதிரி உங்களுக்கு வந்து தற்காப்பு, செல்ஃப் டிஃபென்ஸு, இதெல்லாமே வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஒரு ஆர்ட்டுன்றது நம்ம நீண்ட நாள் இப்போ என்ன மாணவர்கள்லாம் சொல்கிற பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம், பதினோரு வருஷம், பன்னெண்டு வருஷம் இந்த மாதிரிலாம் பயிற்சி பெற்றிருந்தால் தான் இது போல் போட்டிகளை வந்து நம்ம கலந்துக்கிட்டு ஜெயிக்க முடியும். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்தில் வந்து நீங்கள் பயிற்சி பெற்று அந்த மாதிரி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஏன்னா இதில் அனுபவம் தான் ரொம்ப முக்கியமான. எத்தனை வருடங்கள், எத்தனை போட்டிகளை, எத்தனை எதிரிகளை நீங்கள் சந்தித்து ப பயிற்சி பண்ணியிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுடைய அனுபவம் மேம்படும். இந்த போல் போட்டிகளை கலந்துக்கிற போது நம்ம அந்த அனுபவங்கள் தான் நம்மளை வெற்றி பெற வைக்கும்.
சார், இப்போது தற்காப்பு கலையில் நிறைய இருக்குது. குங்ஃபூ இருக்கு, கராத்தே இருக்குது.
ஆமாம்.
குங் அந்த கர குங்ஃபூ மற்ற கலைகளுக்கு கராத்தேக்குள்ள வேறுபாடு என்ன?
ஆ தற்காப்பு கலைகள் வந்து நிறைய தற்காப்பு கலைகள் இருக்குது. இப்போ ஜப்பானிய கலை, க- கராத்தே, kung fu, judo, jujutsu, அக்கிட்டோ, அது மாதிரி நிறைய தற்காப்பு கலைகள் இருக்குது. ஆஹ் எல்லா கலையும் என்னை பொறுத்தவரை சிறந்த கலை தான். செய்கிற ஆள்கிட்ட தான் இருக்குது அந்த கலையுடைய திறனை வெளிப்படுத்துறது. அவர் கராத்தே பிளேயராக இருக்கலாம், குங்ஃபு பிளேயராக இருக்கலாம். அந்த பர்சனுடைய ட்ரைனிங், அவர் எப்படி மற்ற ஆர்ட்டை அல்லது தற்காப்பை கம்பேர் பண்ணி ட்ரைனிங் பண்ணியிருக்காரு, அதை பொறுத்து தான் அவர் தன்னை தற்காத்துக்கிற கூடிய. ஏன்னா எல்லா கலையும் சிறந்த கலைகள் தான். ஆஹ் ஏதாவது ஒரு தற்காப்பு கலையை தேர்ந்தெடுக்க வேண்டியது முக்கியமான விஷயம்.
சார், நம்ம படத்துலலாம் காட்டுறாங்க, கராத்தே கற்றுக்கிட்டவங்க வந்து பத்து பேர் அடிக்கிறாங்க, பதினஞ்சு பேர் அடிக்கிறாங்க. அதெல்லாம் உண்மையா சார்? அதெல்லாம் சாத்தியமா? அப்படி நிஜமாவே கராத்தே கற்றுக்கிட்டு அத்தனை பேர் அடிக்கலாமா நம்ம?
கண்டிப்பாக தன்னை தற்காத்துக்கிறக்கூடிய சூழ்நிலை அந்த கராத்தே மாணவர்கள் வேணும். எப்பயுமே நம்ம வந்து சாதாரணமாக இருக்கும்போது இருக்கிற நிலையை விட ஒரு ப ஒரு கடுமையான சூழல், நம்ம பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கும்போது நமக்கே ஒரு உத்வேகம் வரும். அந்த வேகத்தை, அந்த பலத்தை எப்படி பயன்படுத்துறதுன்றது தான் நமக்கு வந்து கராத்தே தற்காப்பு கலையில் கொடு கற்றுத் தராங்க. உங்களுடைய பலத்தை எங்கே பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணும், உங்கள் உடம்புல எங்கெல்லாம் அடிபடாமல் நீங்கள் பாதுகாத்துக்கணும், அதே மாதிரி ஒரு எதிரியை எப்படி எங்கெல்லாம் அடித்து வீழ்த்தணும் அப்படின்றது தான் நாம் வந்து கற்றுக் கொடுக்குறோம். அதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் பத்து பேர் அடிக்கிறீங்கன்றதை விட உங்களை பத்து பேர் அடித்தாலும் நீங்கள் எந்திரிச்சு வீட்டுக்கு வந்துடுவீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஃபிசிக்கல் கண்டிஷன் இருக்கும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த அளவுக்கு இந்த உடம்பை நம்ம வந்து ஆயத்தப்படுத்துவோம். நம்ம பத்து பேரை அடிக்கிறோம் சமாளிக்கிறோன்றதை விட அந்த பத்து பேர் நம்மளை அடித்தாலும் கூட நம்ம எந்திரிச்சு வீட்டுக்கு வந்துடக்கூடிய கூடிய அந்த திறன் நம்ம உடம்புக்கு இருக்கும். அதை மேம்படுத்திக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் அந்த பத்து பேரை சமாளித்து நம்ம தாக்குதல் செய்யக்கூடிய திறனும் நமக்கு இருக்கும்.
சார், நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இப்போ இந்த குங்ஃபுல என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தான் நம்பர் ஒன்றுன்றாங்க. பாக்ஸிங்கில் சொல்கிறாங்க நாங்கள் தான் நம்பர் ஒன்றுன்னு. இப்போ ஒரு என்னன்னா, இப்போ ஒரு பா பாக்ஸிங் த கற்றுக்கிட்ட ஒரு தற்காப்பு கலை, பாக்ஸிங்கும் ஒரு தற்காப்பு கலை, கராத்தேயும் ஒரு தற்காப்பு கலை. ஸோ ரெண்டு பேருக்கும் ஒரு சின்ன கற்பனை, ஒரு ஃபைட்டிங் வருது அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்கும்னு உங்களோட கருத்து?
எல்லாருமே அவங்கவுங்க கற்றுக்கிற கலையை பெருசாக தான் நினைக்கணும். ஏன்னா நாம் எந்த ஒரு கலையை கற்றுக்கிறோமோ அந்த கலையை தன்னை தற்காத்துக்கிற முடியும் அப்படின்ற நம்பிக்கையோடு தான் அதை செய்யணும். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் எப்பயுமே எதிரியை வந்து நம்ம குறைவாக எடை போடக்கூடாது. அதே மாதிரி எந்த தற்காப்பு கலையும் நம்ம குறைவாக எடை போடக்கூடாது. அந்த விதத்தில் கராத்தேல வந்து எந்த குறையும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இப்போ பாக்ஸிங்னா வெறும் கையை மட்டும் பயன்படுத்துவாங்க, பஞ்சஸ் பிளாக் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டைக்வாண்டோனா வெறும் லெக்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ கிக் பாக்ஸிங்னா பஞ்சஸ் அண்ட் கிக்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. இப்போ எம்எம்ஏனா பஞ்சு, பிளாக்ஸு, லாக்ஸு, த்ரோ இது எல்லாமே. இப்போ கராத்தேன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்க்ளூடாக இருக்குது. பட் ஸ்போர்ட்ஸில் வந்து சில விஷயங்களை ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்க. அது இன்ஜூரி ஆகிடக்கூடாது, ஏன்னா அப்போ தான் அது ஸ்போர்ட்ஸ் அக்செப்டபிள் ஆகும் அப்படின்றதுக்காக தான் ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணியிருக்காங்களே ஒழிய, இவங்க என்ன நினச்சிட்றாங்க, கராத்தேல ஸ்போர்ட்ஸில் பண்ணுற டெக்னிக்ஸை மட்டும் பார்த்துட்டு இவ்வளோ தான் கராத்தே அப்படின்ற ஒரு ஒரு இதுக்கு வந்துட்டு நம்பிக்கைக்கு வந்துட்டு அதனால் நம்ம வந்து அவங்கள அடித்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கராத்தேல வந்து பஞ்சஸ் டெக்னிக்ஸ் இருக்குது, கிக்ஸ் இருக்குது, கிராப்ளிங் டெக்னிக்ஸ் இருக்குது, ஹோல்டிங் டெக்னிக்ஸ் இருக்குது, பிரேக்கிங் டெக்னிக்ஸ் இருக்குது, ஸ்ட்ரைக்கிங் டெக்னிக்ஸ் இருக்குது, எல்போ, நீஸ் எல்லா டெக்னிக்கும் இன்க்ளூட் பண்ண ஒரு ஆர்ட்டு தான் கராத்தே.
பட் ஸ்போர்ட்டில் அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டால் இன்ஜுரி ஆகிடக்கூடாதுன்றக்கா. ஆனால் தற்காப்புக்கு யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி ஓப்பன் சேலஞ்ச் மற்ற தற்காப்பு கலையை இப்போ வந்து கிக் பாக்ஸிங், மோயதாய், எம்எம்ஏ இந்த மாதிரி மார்ஷியல் ஆர்ட்லேயும் கராத்தே பிளேயர்ஸ் தான் நம்பர் ஒன்னாக இருக்காங்க இப்பயும். ஸோ அங்கே வந்து அவங்க கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எந்த விதமான என்ன மாதிரியான சண்டையை பயன்படுத்த இறங்க போகிறோம், அந்த சண்டையில் இருக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன, அதற்கு உட்பட்டு நம்ம சண்டை போடும்போது தற்காத்துக்கிறக்கூடிய தன்மை வந்து கராத்தேக்கு நிறையா இருக்குது. அதனால் கராத்தேல இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் கராத்தே கலையை பயிற்சி பண்ணக்கூடிய வீரர்கள் தான் அதிகம். தமிழகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே கராத்தே கலையை பயிற்சி பண்ணக்கூடிய வீரர்கள் தான் அதிகம். அதனால் வந்து கலையை பொறுத்தவரை எல்லா கலையும் சிறந்த கலை தான். இந்த கலையில் எல்லா கலையும் த எதிர்கொள்ளக்கூடிய யுத்திகள் இருக்குது. அதனால் நாங்கள் வந்து இந்த கலையை வந்து தேர்ந்தெடுத்து பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், இப்போ லாஸ்ட் கொஸ்டின் ஒன்றே ஒன்று. இப்போ வந்து இந்த தற்காப்பு கலை கராத்தே இருக்குது. இது வந்து இன்னும் நிறைய ஆண்கள், பெண்கள், அதாவது ஸ்டூடெண்ட் இவங்கெல்லாம் வந்து அதை கற்றுக்கணும், வளர்த்துக்கணும் அப்படின்னா தமிழக அரசு துறை விளையாட்டுத்துறைன்னு ஒன்று இருக்குது.
ஆமாம்
அது வந்து எந்த வகையில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணால் இன்னும் இந்த கலை வளரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஆமாம். இப்போ S D A T sports development authority Tamil Nadu karate வந்து அங்கீகரிச்சிருக்காங்களே ஒழிய அதுக்கு பெரிய அளவில் அதை வளர்க்குறதுக்கான போட்டி நடத்துகிறதோ, அரசே போட்டி நடத்துகிறதோ, இப்போ சிலம்பத்துக்கு நடத்துனாங்க, அரசே நடத்துனாங்க, அது மாதிரி இது அரசே போட்டி நடத்துகிறதோ, அரசே வந்து இடஒதுக்கீடு கொடுத்து மாணவர்களுக்கு வந்து பள்ளி கல்லூரிகளில் வந்து இது கொடுக்குறதோ, அது மாதிரியான விஷயங்கள் வந்து இது வரைக்கும் நடைபெறலை. இது வந்து ஃபெடரேஷன் மூலமாக தான் நடக்குது. அந்த ஃபெடரேஷனை வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. அதுக்காக பெரிய அளவில் மாநில மா மானியம் கொடுத்தோ அந்த கலைஞர்களை அந்த ஸ்போர்ட்ஸ் பர்சனை வந்து டெவலப் பண்ணுறதுக்கோ பெரிய அளவில் ஊக்கம் கிடையாது. சீருடைத்துறையில் வந்து சீருடைத்துறை சீருடைத்துறையில் அதாவது யூனிஃபார்ம் ஜாப் இதில் வந்து அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. கராத்தேக்கு வந்து கொடுத்து அந்த இதை கொடுக்குறாங்க. ஆனால் இந்த கலையை மேம்படுத்துறதுக்கு, இந்த ஸ்போர்ட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு தமிழக அரசு வந்து இன்னும் பெரிய அளவில் வந்து சப்போர்ட் பண்ணணும். சப்போர்ட் ஒரு அங்கீகாரம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த கலையை வளர்க்குறதுக்கான மானியங்கள் வந்து இன்னும் கொடுத்து, அதே மாதிரி இந்த போட்டியை நடத்துறதுக்கு, இந்த கலைகளை பயிற்சி பண்ணுறதுக்கு ஒரு இடத்தை வந்து தமிழக அரசு வந்து ஏற்பாடு பண்ணி இந்த இந்த கலைகளை எப்படி இப்போ ஒரு எஸ்டிஏடியில் பார்த்தீங்கன்னா பாக்ஸிங் இந்த ட்ரைனிங்லாம் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. ஆனால் கராத்தேக்கு ட்ரைனிங் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த ஒதுக்கி தரல. இது மாதிரி ஒரு இடத்த ஒதுக்கி கொடுத்தாங்கன்னா தான் மாணவர்கள் வந்து அவங்களுடைய பயிற்சிகளை வந்து மேம்படுத்திக்கிட்டு வர முடியும். அதே மாதிரி கட்டாயமாக எல்லா பள்ளிகள்லேயும் இந்த கராத்தே கலை, நம்மளுடைய சிலம்ப கலை, இது போல் தற்காப்பு கலையை கட்டாயமாக்கி மாணவர்களுக்கு வந்து பயிற்சி கொடுத்து அதுலேயும் தேர்வு நடத்தி அதுலேயும் அவங்க தேர்வடைஞ்சால் தான் பள்ளியில் வந்து அடுத்த நிலைக்கு போக முடியும், தேர்வு அடைய முடியுன்ற நிலையை உருவாக்குனா தான் நம்ம மாணவர்கள் வந்து வந்து ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஹெல்தி பீப்புள் ஹெல்தி நேஷன் சொல்லுவாங்க. ஆரோக்கியமான மனிதர்களால் தான் ஆரோக்கியமான நாட்டை உருவாக்க முடியும். இங்கே வந்து ஆரோக்கியத்துக்கான செயல்படக்கூடிய விளையாட்டை வந்து நாம் வந்து ரொம்ப பெரிய அளவில் இங்கே செயல்படலைன்றது தான் என்னுடைய கருத்து. பள்ளிகளில் அதை வலியுறுத்தலை. பள்ளியூரில் பள்ளிகளில் வந்து மதிப்பெண்கள் வாங்குறதுல மட்டும்தான் மாணவர்களை வலியுறுத்துகிறாங்களே ஒழிய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய கலைகளையோ அல்லது விளையாட்டையோ வந்து மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த பீரியடை இப்போ பிடி பீரியட் இருக்குன்னா ஸ்கூலில் அந்த பீரியடை கடன் வாங்கி ஒரு மேக்ஸ் பீரியடோ சயின்ஸ் பீரியடோ அந்த மாதிரியான பீரியட்ஸை வந்து கண்டக்ட் பண்ணுறாங்களே ஒழிய ஸ்போர்ட்டுக்கு ப்ரிஃபரன்ஸு ஸ்கூல்ஸில் கொடுக்கறதில்ல. அதை வந்து அரசு வந்து கட்டாயப்படுத்தணும். அப்போ தான் இங்கே ஆரோக்கியமான வளமான மனிதர்கள் இருப்பாங்க. அவங்க தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும், சாதிக்க முடியும், நோய் நொடிகளை வந்து தவிர்க்க முடியும் நம்ம வந்து.
சார், இப்போ உங்களுக்கு வந்து ஃபெடரேஷன் இருக்குது, சங்கம் இருக்குது, உங்கள் கராத்தேல வந்து ஏகப்பட்ட சங்கம் வச்சுருக்கீங்க.
ஆமாம்,
ஏன் நீங்கள் வந்து அதை வந்து தமிழக அரசுகிட்ட போய் ஒரு கோரிக்கையாக வைக்கக்கூடாது?
இல்லை அதை வந்து நாங்கள் தொடர்ந்து கோரிக்கையாக வச்சுக்கிட்டு தான் வரோம். தொடர்ந்து தமிழக அரசுக்கிட்ட வந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு தான் வரோம். செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லிட்டு தான் இருக்காங்களே ஒழிய நாங்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கான ஒரு எங்களுக்கான அந்த அங்கீகாரத்தை வந்து தரலை, அதற்கான வாய்ப்புகளையும் தரலை அரசு வந்து.
கோரிக்கை எப்படி வச்சுங்க? விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்.
ஆ விளையாட்டுத்துறையில் வந்து நாங்கள் கோரிக்கை வச்சுருக்கிறோம். விளையாட்டுத்துறை உதயநிதி ஸ்டாலின் அவங்க எல்லாத்துட்டையும் எங்களுடைய சங்கங்கள் தலை தலைமையில் இருக்கவங்க எல்லாரும் கோரிக்கை வச்சுருக்காங்க. நாங்கள் இப்போ எங்களோட சங்கங்கள் அதை வலியுறுத்திக்கிட்டே வராங்க. தொடர்ந்து அதுக்கு மேலே இருக்கக்கூடிய சங்கங்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டே வராங்களே ஒழிய, ஆனால் நாங்கள் ஒரு அஸ் அ பிளேயராக ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டாக நாங்கள் எதிர்பார்க்குற அளவுக்கான அங்கீகாரம் வந்து எங்களுக்கு கிடைக்கல. இன்னும் அந்த அங்கீகாரங்கள் கிடைச்சா தான் இது அடுத்த கட்டத்துக்கு மேம்பட்டுட்டு போகும். இப்போ மற்ற ஸ்போர்ட்ஸுக்கு இருக்கிற இப்போ வந்து ஒரு லாங் ஜம்ப்பு, ஹை ஜம்ப்பு, ஒரு அத்லெட்டு இந்த மாதிரியான விளையாட்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு அங்கீகாரத்தை வந்து இதுக்கு வந்து தரமாட்டுறாங்க. அது என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. அந்த அங்கீகாரத்தை இதுக்கு தரமாட்டுறாங்க. அந்த விளையாட்டுத்துறையை வந்து தரமாட்டுறாங்க. அது இது விளையாட்டுத்துறையே கையில் எடுத்து இதை நடத்த ஆரம்பிக்கணும். அப்படி அப்படி நடத்தும் பொழுது தான் அது சரியாக வரும். Thank you sir.